ஆப்போசிஷன் பார்ட்டி இந்திய கூட்டணி ஜெயித்து வந்தால் தேஜஸ்வி யாதவ் அவர் தான் சிஎம் நாங்க தோற்றுவிட்டார். அவர் கான்டெஸ்ட் பண்ணி எலெக்ஷன்ல அந்த கான்ஸ்டிடியூவன்சி அவங்களுடைய கோட்டை, ஆர்ஜேடி இவங்க ஃபாதர் இவங்கெல்லாம் இருந்து ஜெயிச்ச கோட்டை, அதுலயே அவரால் ஜெயிக்க முடியல. அப்படியே இந்த உத்தரப்பிரதேசம் நாலு பேர் அஞ்சு பேர், வெஸ்ட் பெங்கால் பதினோரு பேர் இதனாலதான் இறந்தார்கள் நீங்க சொல்றீங்க. ப்ரூவ் பண்ண முடியுமா? ஹார்ட் அட்டாக், ஆ இதனால்தான் ஹார்ட் அட்டாக். நோ, அதுக்கே எக்ஸசைஸ் தள்ளி வச்சிடலாமா? இதுல அரசாங்கம் தீவிரமா இருக்காங்க. அப்போ உங்க டைம் ஏப்ரல்ல முடிஞ்சு போயிடுச்சுனால், சார் எக்ஸசைஸ் முடியலனால் எலெக்ஷனை கண்டக்ட் பண்ண முடியாது. ஆறு மாசத்துக்கு ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வந்தால் தமிழ்நாடு ஆகட்டும், வெஸ்ட் பெங்கால் ஆகட்டும், கேரளா ஆகட்டும், ஒத்துப்பீங்களா? அது ஆப்போசிஷன் தீர்க்குமா சொல்லணும். ஸோ டிசம்பர் நைன்த் இவங்க டைம் கொடுத்துருக்காங்க பார்லிமெண்ட்ல. என்னன்னா பத்து மணி நேரம். இந்த பத்து மணி நேரத்தை அவங்க என்ன பேச போறாங்க, அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போறாங்க. மெயினா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்லிமெண்ட்ல சொன்னாங்க,
அரசியல் கட்சிகள்லாம் ஒரு பக்கம் இந்த மாதிரி பேசுறாங்க, மக்கள் என்ன நினைக்கிறாங்க களத்துலன்றது ஒரு கேள்வி இருக்கு.
ஆ மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு பீகாருடைய எலெக்ஷன் ஒரு எதிர், மக்களுடைய எதிரொலி
நயினார் நாகேந்திரன் ஒரு கணக்கு சொல்லியிருக்காரு, கொளத்தூர்ல பத்தாயிரம் மேற்பட்ட இறந்த வாக்காளர்கள் இருந்திருக்காங்க.
இருக்காங்க. இதையும் தாண்டி நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு ரவிசங்கர் பத்மநாபன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
பாராளுமன்ற கூட்டத்தொடர் வந்து நடந்துகிட்டு இருக்கு. திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் மீண்டும் அந்த எஸ்ஐஆர் விவகாரத்தில் அங்கேயும் கையில் எடுத்திருக்காங்க. பாஜக சொல்லிட்டாங்க டிசம்பர் ஒன்பதாம் தேதி இது பற்றி விவாதிக்கலாம்ன்றத சொல்லிட்டாங்க. இருந்தும் அதை உடனே விவாதிக்கணுன்றத விடாப்பிடியா இருக்காங்க. என்ன காரணம்?
ஆப்போசிஷன் பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த சார் எக்ஸசைஸ், அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பாங்க, அதில் என்னமோ அவங்களுக்கு என்ன பயம்னு எனக்கு புரியலைங்க. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இப்போ நேற்று இன்னைக்கு மட்டும் கண்டக்ட் பண்ணல, இல்லை போன வருஷம் கண்டக்ட் பண்ணல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒரு எட்டு ஒம்பது தடவை கண்டக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தாறு, தென் அதுக்கப்புறம் அறுபத்தொன்று, தென் அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு, எழுபத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி நாலு, இது எல்லாத்தையும் கண்டக்ட் பண்ணிருக்காங்க. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பிஜேபி அரசாங்கம் இதில் இல்லை.
ஆமா.
இவங்க சொல்றது சார் எக்ஸசைஸ். அது பிரகாரம் பார்த்தீங்கன்னா தலித் மக்கள், மைனாரிட்டிஸ், புவர் பீப்புள், இவங்க எல்லாரையும் அரசாங்கம் எலெக்ஷன் கமிஷனோடு ஒரு நெருங்கிய ஒரு புரிந்துணர்வோடு இதை இவங்க எல்லாரையும் ஓட்டு போட விடாம தவிர்த்து விடுவார்கள் அப்படின்னு இவங்க பேச்சு. இதை தான் ராகுல் காந்தி பீகார்ல அந்த எலெக்ஷன் போது பெரிய ஒரு யாத்திரை வேற கண்டக்ட் பண்ணார். அதுல நூத்தி எட்டு நூத்தி ஐம்பது கான்ஸ்டிடியூன்சிக்கு மேல போறச்ச இதனுடைய ஐரணி என்ன அப்படின்னா, இவர் எந்தெந்த கான்ஸ்டிடியூவன்சி நூத்தி முப்பது கான்ஸ்டிடியூவன்சி நூத்தி முப்பத்தஞ்சு இடத்துல போனதுல சார் எக்ஸசைஸுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி பீகார்ல போன இடத்துல நியர்லி எழுபத்தஞ்சு சதவீதம் இடத்துல இவர் போன இடத்துல பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க, என்டிஏ கூட்டணி ஜெயிச்சிருக்காங்க. இது என்னத்தை காமிக்கிறதுங்க? மக்களுக்கு இவங்களுடைய சார் எக்ஸசைஸ், அதாவது திருத்தப்பட்ட ஸ்பெஷல் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு சீர்திருத்த வாக்காளர் பட்டியல், அதனுடைய பிரச்சாரம் எதிர்கட்சிகள் மெயினா ராகுல் காந்தி, காங்கிரஸ் இவங்க பண்ண பிரச்சாரம் மக்களிடம் எடுபடவில்லை. இந்த பீகார்லயே நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், பீகார்லயே இவங்க அப்படி இப்படின்னாங்க. கடைசியில பீகார்ல இவங்க சொன்னாங்க,
ஆனா அப்படி இருந்து இப்ப எல்லா எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களும் அதுல இன்னும் வலிமையா கையில் எடுக்கிறாங்கல்ல.
வலிமை கையில இருக்கு, நீங்க பாட்டு எடுங்க. பீகார்ல எடுத்தீங்க, எலெக்ஷன் முடிஞ்சு போயிருச்சா பீகார்ல?
ஆமா.
அதாவது உங்களுக்கு முதல்ல ஏழு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சமா என்ன தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் இருந்தாங்க. இந்த சார் எக்ஸசைஸ்க்கு அப்புறம் ஏழு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் பேர். ஸோ இவங்க நீக்கினதுல மெயினா பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்து போனவர்கள், முப்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு மேல பர்மனண்டா பீகார் விட்டு வெளியில போனவங்க, ஒரு ஏழு லட்சம் பேர் ரெண்டு இடத்துல பீகார்ல அவர் ரெண்டு மூணு இடத்துல அவங்களுக்கு ஓட்டு இருக்கு, அவங்க எல்லாரையும் நீக்கியிருக்காங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நீக்கப்பட வேண்டிய ஒன்று. இதுதாங்க இந்த சிறப்பு சீர்திருத்த வாக்காளர் பட்டியலுடைய நோக்கமே இதாங்க. சோ இதையும் தாண்டி இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இதுல இவங்க என்ன சொல்றாங்க, இந்திய குடிமக்கள் மட்டும்தான்
நயினார் நாகேந்திரன் ஒரு கணக்கு சொல்லியிருக்காரு, கொளத்தூர்ல பத்தாயிரம் மேற்பட்ட இறந்த வாக்காளர்கள் இருந்திருக்காங்க.
இருக்காங்க. இதையும் தாண்டி நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, அந்த ஒரு இதையும் நான் கொண்டு வந்திருக்கேன். அதாவது இங்க இதுல தமிழ்நாட்டுல வந்து இவங்க என்ன சொல்றாங்க, இந்த எக்ஸசைஸ் போன மாசம் இறுதியில் அவங்க கண்டுபிடிச்சது, மாநிலம் முழுவதும் இறந்தவர்கள் இருபத்தி மூணு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தஞ்சு பேர்.
ம்.
தமிழ்நாட்டில். முன்னாடியே இதை கொடுத்துட்டாங்க. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஓட்டர்ஸ்க்கு அந்த என்யூமரேஷன் ஃபார்மை கொடுத்தாச்சு.
ஃபார்ம்
கொடுத்து அதுல வந்து எழுபத்தஞ்சு எண்பது சதவீதத்துக்கு மேல வாங்கியாச்சு. வாங்கி இவங்க பார்க்கறதுல இறந்தவர்கள் மட்டும் இருபத்தி மூணு லட்சத்து எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சு பேர். இந்த இறந்தவர்களை எப்படி இவங்க பார்க்கறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் கிட்ட இருந்து கடைசி பேஸ் இயர் என்ன, ரெண்டாயிரத்தி ரெண்டு இல்ல ரெண்டாயிரத்தி அஞ்சு, அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சாம் வருஷத்துல இருந்து தமிழ்நாட்டில் இறந்தவர்கள் யார் யார் அத்தனையும் கவர்மெண்ட் இதுல இருந்து ரெக்கார்ட்ல இருந்து எடுத்துட்டாங்க. எடுத்தது அப்ப அத்தனை பேரும் இந்த வாட்டர் லிஸ்ட்ல இருந்து ரிமூவ் பண்ண வேண்டியது முக்கியம். ஸோ then பர்மனண்டா தமிழ்நாடு விட்டு நிரந்தரமாக வெளியே போனவர்கள் இருபத்தி ஏழு லட்சத்து ஆயிரத்தி ஐம்பது பேர். இருபத்தி ஏழு லட்சத்து ஆயிரத்தி ஐம்பது பேர் பர்மனண்டா தமிழ்நாடு விட்டு வெளியில போயிருக்காங்க. இதையும் தாண்டி கண்டுபிடிக்க முடியாதவர்கள் இங்கதான் இருக்காங்களா அப்படின்னு அஞ்சு லட்சத்து பத்தொன்பதாயிரம் பேர் இந்த வாக்காளர் பட்டியலில் அவங்க இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. சோ அதாவது இவங்க கொடுத்த பழைய இதுல ரெண்டாயிரத்தி அஞ்சு இதுல இருக்கு, ஆனால் இப்ப அவங்கள பார்த்தா இல்ல. சோ இவங்க அத்தனை பேரும் வாக்காளர் பட்டியலில் இருந்து இப்ப நீக்கப்பட வேண்டியவர்கள். அந்த மாதிரி பார்த்தா more than fifty lakhs people will be removed in Tamil Nadu. Just ஆரம்பத்துல இன்னும் டிராஃப்ட் ரோல் கூட வரல, வராம இருக்கிறச்சே இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரி இருக்கிறச்ச உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, பீகார்ல எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. ஃபைனல் டிராஃப்ட் ரோல் பண்ணாங்க, ஃபைனல் ரோல் கொடுத்தாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றான், ஃபைனல் ரோல் கொடுத்துருக்காங்க பீகார்ல. கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் ஆப்போசிஷன் பார்ட்டி எவ்வளவு இதுக்கு அப்ஜெக்ட் பண்ணீங்க, இவ்வளவு பேரை ரிமூவ் பண்றாங்க.
அரசியல் கட்சிகள்லாம் ஒரு பக்கம் இந்த மாதிரி பேசுகிறாங்க, மக்கள் என்ன நினைக்கிறாங்க களத்துலன்றது ஒரு கேள்வி இருக்குது.
ஆ மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு பீகாருடைய எலெக்ஷன் ஒரு எதிர், மக்களுடைய எதிரொலி. அதாவது மக்கள் இந்த ஆப்போசிஷன் பார்ட்டி சொல்ற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இந்த மாதிரி இருக்கு, தலித் மக்கள் மைனாரிட்டிக்கெல்லாம் ஓட்டு போட முடியும் தவிர தடுக்கிறாங்க அப்படிங்கிறத மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனாலதான் மக்கள் இருநூத்தி ரெண்டு சீட், இருநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டு பீகார்ல மொத்தம், அதுல இருநூத்தி ரெண்டு சீட் என்டிஏ ஜெயிச்சிருக்காங்க, மீதி தான் காங்கிரஸ். சோ இப்ப தேஜஸ்வி ஆர்ஜேடி மெயின் காங்கிரஸ் என்ன ப்ரொஜெக்ட் பண்ணாங்க, ஆப்போசிஷன் பார்ட்டி இந்திய கூட்டணி ஜெயித்து வந்தால் தேஜஸ்வி யாதவ் அவர் தான் சிஎம் நாங்க தோற்றுவிட்டார். அவர் கான்டெஸ்ட் பண்ணி எலெக்ஷன்ல அந்த கான்ஸ்டிடியூவன்சி அவங்களுடைய கோட்டை, ஆர்ஜேடி இவங்க ஃபாதர் இவங்கெல்லாம் இருந்து ஜெயிச்ச கோட்டை, அதுலயே அவரால் ஜெயிக்க முடியல. ஆனால் எலெக்ஷன் முடிஞ்சு அவர் இன்னும் வாயை திறக்கல, சார் எக்ஸசைஸ்னா தான் நாங்க தோத்து போனேன்னு. உடனே இவங்க எல்லாருமே ஆப்போசிஷன் பார்ட்டி என்ன சொன்னாங்க, அகிலேஷ் யாதவை இந்திய கூட்டணிக்கு தலைவராக கொண்டு வரலாமா?
அரவிந்த் கெஜ்ரிவால் ஆர் மெயினா நிறைய பேர் மம்தா பானர்ஜி எதுல சொன்னாங்க சார் ப்ரூஃப் இருக்கா? இருக்கு. நேஷனல் சேனல் அதுல டிபேட்ல இவ்வளவு பேர் பேசியிருக்காங்க, இவ்வளவு பேச்சு வருது. சோ மக்கள் வந்து ஒத்துக்கொண்டு விட்டார்கள். அதாவது இல்லைங்க, இந்த தீவிரமா இந்த எக்ஸசைஸ் பண்ணணும், இதுல எந்தவித குளறுபடியும் எலெக்ஷன் கமிஷன் பண்ணவில்லை அப்படின்னு மக்கள் வந்து தீர்ப்பளிச்சிருக்காங்க. எப்படின்னால் இருநூத்தி ரெண்டு இடத்துல என்டிஏ ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இப்ப இவங்க மறுபடியும் பார்லிமெண்ட்ல எடுத்திருக்காங்க. பார்லிமெண்ட்ல இந்த ரெண்டு நாள் நேத்தி முந்தா நேத்தி ஆரம்பிச்சாங்க.
அவையே நடக்
Winter session totally washed out. இதுக்கு முன்னாடி monsoon session totally washed out. இப்போ உடனே இவங்க என்ன பண்ணாங்க, இல்ல எங்களுக்கு டைம் ஃப்ரேம் கொடுங்க, சாரை பத்தி நாங்க பேசணும், சார் எக்ஸசைஸ் பத்தி
நான் சொல்லிட்டாங்களே டிசம்பர் ஒன்பது நம்ம எல்லாரும் விவாதிக்கலான்றத
டிசம்பர் ஒன்பது விவாதிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் என்ன சொல்றாங்க, parliament affairs minister Kiren Rijiju Kiren Rijiju அவர் என்ன சொல்றார், அதாவது இதை வந்து சார் எக்ஸசைஸை பத்தி நம்ம ஒண்ணும் பேச முடியாது, ஆஸ் எ எலக்டோரல் ரிஃபார்ம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.
Kiren Rijiju,
ஏன்னா சார் எக்ஸசைஸ் முழுக்க முழுக்க election commission under article three twenty four of the constitution அவங்களுக்கு அத்தாரிட்டி பவர் இருக்கு.
election commission
அந்த அத்தாரிட்டி பவரை யூஸ் பண்ணி எலெக்ஷன் கமிஷன் பண்றாங்க. அதனால அதனால அந்த எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்றாங்க, இப்படி பண்றாங்களே அப்படி பண்றாங்களே, இதுல தவறு இருக்கு, அதையெல்லாம் பத்தி பார்லிமெண்ட்ல கவர்மெண்ட் டிஸ்கஸ் பண்ண முடியாது.
கவர்மெண்ட் தலையிட முடியாது.
ஏன்னா election commission is an autonomous body. ஆனால் எலக்டோரல் ரிஃபார்ம் அப்படிங்கிற தலைப்பு கீழே பேசலாமா சொல்லுங்க. உடனே காங்கிரஸ் மல்லிகார்ஜுன் கார்கே என்ன சொன்ன, ஏதோ ஒண்ணுங்க, நீங்க என்ன தலைப்பு வேணாலும் சொல்லுங்க, அது கீழே இதை பேசலாம், பேச வேண்டும். இந்த எலெக்ஷன் இது வந்து அந்த அளவுக்கு எவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க, பிஎல்ஓஸ், பூத் லெவல் ஆபீசர்ஸ், இந்த எக்ஸசைஸ் மூலம் பிரஷர் அவங்களுக்கு, இது எல்லாத்தையும் இவ்வளவு நாளுக்குள்ள முடிக்கணும்னு அந்த ஒர்க் பிரஷர் தாங்காம இறந்து போய் விட்டார்கள். தவறு ப்ரூவ் பண்ண முடியுமா?
ஆனா ஆனா பீகார்ல ஒரு பிஎல்ஓ கூட இறக்கலையே,
இறக்கல. அதான் சொல்றேன். அப்படியே இந்த உத்தரப்பிரதேசம் நாலு பேர் அஞ்சு பேர், வெஸ்ட் பெங்கால் பதினோரு பேர், இதனாலதான் இறந்தார்கள் நீங்க சொல்றீங்க. ப்ரூவ் பண்ண முடியுமா? ஹார்ட் அட்டாக், ஆ இதனாலதான் ஹார்ட் அட்டாக். நோ, அதுக்கே எக்ஸசைஸ் தள்ளி வச்சிடலாமா? இப்ப மக்கள் தூக்கு மாட்டிக் கொண்டார்கள், நீட் எக்ஸசைஸ் தள்ளி வச்சாங்களா? இல்ல பிளஸ் டூ இதெல்லாம் முடிஞ்சிட்டு சில மக்கள் மார்க் வாங்கலன்னு ஃபெயில் ஆயிட்டுன்னு இது பண்றாங்க, நிறுத்தி வச்சிடலாம் எக்ஸாம் பண்ண முடியாது. நீங்க என்ன பண்ணலாம்? பிஎல்ஓக்கு ஸ்ட்ரெஸ், எதனால ஸ்ட்ரெஸ்? குறுகிய காலம் தான் டைம் கொடுத்துருக்கீங்க, அந்த டைம் கொடுத்ததுக்குள்ள பீகார்ல முடிச்சிட்டோம். இதில் இப்ப தமிழ்நாட்டில் நைன்டி நைன் பர்சன்ட் டிஸ்பேட் பண்ணியாச்சு.
கால அவகாசம் நீட்டிச்சிருக்காங்க.
என்ன பிரச்சனை? இல்ல அந்த டயத்தை இது பண்ண. ஓகே, வெரி குட், அப்ப பேசலாம் வாங்க. டைம் இப்ப நீங்க டிசம்பர் பதினொன்னு சொன்னோம், பதினொன்னுக்குள்ள எல்லாம் முடிச்சிடணும். தென் டிசம்பர் பதினாறு டிராஃப்ட் ரோல் கொடுப்போம், தென் பிப்ரவரி பன்னெண்டு ஃபைனல் ரோல் கொடுத்துருவோம்னு சொன்னோம். இல்ல சார் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ப்ரெஷரா இருக்கு. ஓகே, நாலு மாசம் எடுத்துக்கலாமா, மூணு மாசம் எடுத்துக்கலாமா?
இது நான் என்னுடைய ஒப்பீனியன் எடுத்துக்கலாம். ஓகே, அப்போ ஏப்ரலை தாண்டி போயிடும். ஏப்ரலோட உங்க டேர்ம் முடிஞ்சு போயிடுது. ஏப்ரலை தாண்டி தான் எலெக்ஷன் நடக்கும். ஆமாங்க, நடக்கட்டும். அப்போ ஏப்ரலை தாண்டி தான் சார் எக்ஸசைஸ் முடிக்காம எலெக்ஷனை கண்டக்ட் பண்ண முடியாது. இதுல அரசாங்கம் தீவிரமா இருக்காங்க. அப்போ உங்க டைம் ஏப்ரல்ல முடிஞ்சு போயிடுச்சுனால் சார் எக்ஸசைஸ் முடியலனால் எலெக்ஷனை கண்டக்ட் பண்ண முடியாது. அப்ப எலெக்ஷனை கண்டக்ட் பண்ண முடியலனால் அந்த இடத்துல இப்ப என்ன பண்ணுவாங்க? பிரசிடென்ட் ரூலை கொண்டு வருவாங்க. ஒரு மூணு மாசம் நாலு மாசம் ஆர் ஈவன் ஆறு மாசம் ஆகட்டும். நீங்க ஆப்போசிஷன் பார்ட்டி எல்லாம் திருப்தியா இருங்க. அதாவது இல்லைங்க எல்லாம் முடியட்டும், டேக் your own time. யாரும் தூக்கமா தற்கொலை பண்ணிக்க வேண்டாம். நாலு மாசம் அஞ்சு மாசம் ஆறு மாசம் கழிச்சு வைக்கலன்னா ஆறு மாசத்துக்கு ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வந்தால் தமிழ்நாடு ஆகட்டும், வெஸ்ட் பெங்கால் ஆகட்டும், கேரளா ஆகட்டும், ஒத்துப்பீங்களா? அது ஆப்போசிஷன் தீர்க்கமா சொல்லணும். ஒண்ணு என்ன, இந்த எக்ஸசைஸ்னால எவ்வளவு பேர் இறந்து போனவங்க இதெல்லாம் முன்னாடி சொல்லிட்டு நீக்கணும். இதையும் தாண்டி இந்திய குடிமகன் அல்லாதவர்கள் ஓட்டு போடக்கூடாது. இதனாலதான் வெஸ்ட் பெங்கால பாத்தீங்கன்னு வச்சுங்க, ரிப்போர்ட் டெய்லி வருது, சோ மெனி பங்களாதேஷிஸ் திரும்பி அந்த நாட்டுக்கே போறாங்க. ஏன்னா இவங்க கிட்ட
உச்சநீதிமன்றமும் கேள்வி எழுப்பியிருக்கு. உச்சநீதிமன்றமும் கேள்வி எழுப்பி ரோஹிங்யாஸ் எப்படி?
கேள்வி எழுப்பியிருக்காங்க. சோ இதனால இந்த எக்ஸசைஸை பொறுத்த வரைக்கும் எந்த குளறுபடியும் கிடையாதுங்க. ஆனால் சில ஜட்ஜ்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் வருஷம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்ததுங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல அந்த சார் எக்ஸசைஸ் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் வருஷம் அப்ப சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்க, நிறைய மேசிவ் டெலிஷன், நிறைய பேரை டெலீட் பண்ணாங்க அந்த எக்ஸசைஸ் மூலம். அப்ப சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க, நோ, இந்த அளவுக்கு டெலீட் நீங்க சும்மா பண்ண முடியாது. யார் யாரை டெலீட் பண்றீங்களோ அதெல்லாம் முழுமையாக அதை விசாரித்து அவங்க கிட்ட ப்ராப்பர் டாக்குமெண்ட் இல்லை, இவங்க யாருமே இந்திய குடிமகனோ அல்ல, இவங்க இறந்து போனவர்கள், அதெல்லாம் ப்ரூவ் பண்ணி கொடுக்கணும்னாங்க. சரி, ஓகே, அதை அவங்க பண்ணி முடிச்சிட்டாங்க. அதே தான் இப்பயும் நீங்க சொல்லுங்க, ஆப்போசிஷன் பார்ட்டி என்ன பிரச்சனை சொல்லுங்க. Sir exercise, sir exercise, sir exercise என்ன பிரச்சனை? பீகாரில் என்ன பிரச்சனை சொன்னீங்களா? பீகார்ல இன்னி வரைக்கும் சார் டிராப்ட் ரோல் முடிக்கிறாங்க சார். டிராப்ட் ரோல் முடிச்ச உடனே யார்கிட்ட கொடுக்குறாங்க? அந்த அந்த பூத் லெவல் ஏஜென்ட் கிட்ட. ஒவ்வொரு political party, recognised political party, booth level agent இருக்கும். பீகார்ல காங்கிரஸ், ஆர்ஜேடி அண்டு அவங்களுடைய கூட்டணி கட்சி கம்யூனிஸ்ட், இவங்க இவங்க எல்லாருக்குமே பூத் லெவல் ஏஜென்ட் உண்டு. எல்லார்கிட்டையும் டிராப்ட் ரோல் கொடுத்திருப்பாங்க. அதுல இவ்வளவு பேர் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கியிருக்காங்க. நீங்க அதுல தவறு ரைட்டுன்னு சொன்னீங்களா? பார்த்தீங்களா? ஏதாவது அப்செக்ஷன் கொடுத்தீங்களா? அப்செக்ஷன் கொடுத்தீங்கன்னா கொடுத்த உடனே எலெக்ஷன் கமிஷன் அதை சரி பண்ணிட்டாங்களா? சரி பண்ணலனாலும் அன்னைக்கு நீங்க சொல்லுங்க, நாங்க எல்லா அப்செக்ஷன் கொடுத்தோம், ஒரு லட்சம் பேரை நீக்கினது தப்புன்னு சொன்னோம், இல்ல இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்து விட்டார்கள்னு போட்டிருக்கீங்க. இல்லைங்க, பதினெட்டு லட்சம் பேர் தான் இறந்து விட்டார்கள், மீதி நாலு லட்சம் பேர் உயிரோடு இருக்கார்கள் அப்படின்னு நீங்க அப்செக்ஷன் ரைட் பண்ணீங்களா? டாக்குமெண்ட் இருக்கா? டாக்குமெண்ட் இருந்தோம் எலெக்ஷன் கமிஷன் சேர்க்கவில்லைன்னு தவறு.
E C should be blame. கோர்ட்டுக்கு போங்க, பிகர் எலெக்ஷன் நீங்க ஸ்டே பண்ணிருக்கலாம், பண்ணவில்லை. சோ நீங்க உங்க லெவல்ல இந்த எலக்டோரல் ரோலை ப்ராப்பரா ரிவ்யூ பண்ணல. என்னங்க, ஒரு பூத்துக்கு அதிகபட்சம் ஆயிரத்தி இருநூறு பேர் தாங்க, கரெக்டா? அதுக்கு மேல கிடையாது. ஆயிரத்தி இருநூறு ஓட்டர்ஸ் தான். இந்த ஆயிரத்தி இருநூறு ஓட்டரை ஒவ்வொரு பூத்துக்கும் பூத் லெவல் ஏஜென்ட் உண்டு. எவ்வளவு நேரங்க ஆகும் அதை ரிவ்யூ பண்றதுக்கு? நீங்க பத்து நாள், பதினஞ்சு நாள், அப்ப நீங்க டைம் கிளம்பி இதை ரிவ்யூ பண்றதுக்கு நீங்க இவ்வளவு டைம் வேணும், நாங்க பண்ணிட்டு கொடுக்கறோம், அப்புறம் நீங்க ஃபைனல் ரோல் பண்ணுங்க. இது எதையுமே பண்ணவில்லை. கண்மூடித்தனமாக இவங்களோட ஒரே இது தாரக மந்திரம் ஓட்சோரி ஓட்சோரி ஓட்சோரி. இதை தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, சுப்ரீம் கோர்ட்டும் ஒத்துக்கவில்லை. ஸோ டிசம்பர் நைன்த் இவங்க டைம் கொடுத்துருக்காங்க பார்லிமெண்ட்ல. என்னன்னா பத்து மணி நேரம். இந்த பத்து மணி நேரத்துல அவங்க என்ன பேச போறாங்க, அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போறாங்க. மெயினா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்லிமெண்ட்ல சொன்னாங்க, என்ன சொன்னாங்க கிரண் ரிஜிஜுனா, the matter is sub judice, supreme கோர்ட்ல இருக்கு மேட்டர், அதையும் தாண்டி நீங்க பார்லிமெண்ட்ல பேசுறீங்க. ஓகே, நாங்க பேச போறது எலெக்ஷன் கமிஷன் சார் எக்ஸசைஸை பத்தி இல்லை, எலக்டோரல் ரீஃபார்மை பத்தி பேச போறோம்.
ரிஃபார்ம்ஸ் பற்றி
அதான்
ஏறக்குறைய இன்னும் நாலு மாசத்துல தேர்தல் அறிவிக்க போகிறாங்க தமிழகத்துக்கு. திமுக நாங்கள் இதை இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்றத இப்போவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜக நாங்கள் தமிழகத்துக்கு என்ன செஞ்சோன்றத சொல்லணும்ல.
கண்டிப்பாங்க. அதை பத்தி நான் ஒரு டீட்டெயில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சிருக்கேன், அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸே சொல்றேன். பாஜக என்ன பண்ணாங்க அப்படின்னா, மெயினா ஃபர்ஸ்ட் ஒரு இதை கொடுத்துறேங்க. அதாவது பிஎம்டி வெல்ஃபேர் ஸ்கீம் நிறைய இருக்கு, அதெல்லாம் சொல்றேன்.
ஓகே,
இருந்தாலும் பாஜக பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆல்வேஸ் நாங்க இவ்வளவு பணம் கொடுக்குறோம், ஆனா எங்களுக்கு இவ்வளவு பணம் வரவில்லை, எங்களுக்கு இருபத்தோரு பைசா தான் வருது அப்படி அப்படின்னாங்க. இல்ல, தவறு. அதாவது மெயினா பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஜிஎஸ்டி டாக்ஸ் ரிஃபார்ம் முந்தைய வந்து வேட்டு கீட்டு எல்லாம் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஏ இந்தியா பூரா ஜிஎஸ்டி தாங்க. ஓகேவா? அந்த ஜிஎஸ்டி மூலம் வருமானத்துல எடுத்த உடனேயே என்ன பண்றாங்க, ஐம்பது சதவீதம் பிரிச்சு தமிழ்நாட்டுக்கு கொடுத்துறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த வருஷம் தமிழ்நாட்டுல ஆயிரம் கோடி ஜிஎஸ்டி வருமானம் தமிழ்நாட்டு மூலம் அப்படின்னா, ஸ்ட்ரைட்டவே ஐநூறு கோடி தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு எடுத்துக்கொண்டு பேலன்ஸ் அமௌண்ட் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போறது. மீதி ஐநூறு கோடி தான். அந்த ஐநூறு கோடி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்ல இருந்தும் மீதி ஐம்பது சதவீதம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வருது. அந்த பணத்துல என்ன பண்றாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் டோட்டலா பூல் பண்ணி நாற்பத்தோரு சதவீதத்தை திரும்பி அந்தந்த ஸ்டேட்டுக்கு கொடுத்துட்றாங்க. கொடுக்கறது என்ன பண்றாங்க, இவங்க எந்தெந்த ஸ்டேட்டுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்னு ஃபைனான்ஸ் கமிஷன், இன்னைக்கு இப்ப நடக்கிறது பிப்டீன்த் ஃபைனான்ஸ் கமிஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து முதல் ஃபைனான்ஸ் கமிஷன், ரெண்டாம் ஃபைனான்ஸ் கமிஷன், மூணாம் ஃபைனான்ஸ் கமிஷன் அப்படின்னு எல்லாம் இருக்கு. அந்த ஃபைனான்ஸ் கமிஷன் அவங்க சொல்றாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட வர டோட்டல் வரி கலெக்ஷன் மற்ற இது எல்லாத்தையும் எப்படி மற்ற ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு அரித்மெட்டிக் கால்குலேஷன். அதுல இப்ப ரீசெண்ட் இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அவங்க என்ன சொல்லிருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்களுக்கு வர பணத்துல நாற்பத்தோரு சதவீதத்தை ஸ்டேட்டுக்கு கொடுங்க, கொடுக்கும் பொழுதும் எந்தெந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஹாரிசான்டல் ஃபேக்டர்ஸ்னு வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லையும் பாப்புலேஷன் எவ்வளவு இருக்கு, அதையும் தாண்டி பாப்புலேஷன் கண்ட்ரோல் மெஷர்ஸ். இவங்க எல்லாம் சொல்லுவாங்க பாப்புலேஷன் நாங்கெல்லாம் குறைச்சிருக்கோம் குறைச்சிருக்கோம் அதனால எங்களுக்கு குறைச்சிருக்கு. இல்லை, அதுக்கு பாப்புலேஷன் கண்ட்ரோல் மெஷர்ஸ் ஒன்று கொடுக்குறாங்க. மூணாவது per capita income difference. Maharashtra per capita எவ்வளவு, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு, உத்தரப்பிரதேஷ் எவ்வளவு, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு, இந்தியாவிலேயே எந்த ஸ்டேட்டுக்கு அதிக பர் கேபிட்டா இன்கம் இருக்கு அந்த ஸ்டேட்டோட மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணி அதுக்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எந்தெந்த ஸ்டேட்ல ஃபாரஸ்ட் ஏரியா எவ்வளவு இருக்கு, இது எவ்வளவு இருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி பண்றீங்க, இந்த மாதிரி ஒரு ஆறு ஏழு ஹாரிசான்டல் ஃபேக்டர்ஸ் வச்சிருக்காங்க. அந்த ஃபேக்டர்ஸை பேஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி அந்த வெயிட்டேஜை வச்சு உத்தரப்பிரதேஷுக்கு ஒன்பது பத்து பர்சன்டேஜ், மத்திய பிரதேஷுக்கு எட்டு பர்சன்டேஜ், வெஸ்ட் பெங்காலுக்கு eight point five nine percentage, B J P rule ஸ்டேட்ஸுக்கு மட்டும் இல்லை, கர்நாடகாவுக்கு ஃபோர் பாயிண்ட் செவன் த்ரீ, தமிழ்நாட்டுக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ், இந்த மாதிரி பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் பிஜேபி வந்து பண்ணதில்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருஷத்துல இருந்து ஃபைனான்ஸ் கமிஷன் பண்ற ரெக்கமெண்டேஷன். இப்போ பதினாறாவது ஃபைனான்ஸ் கமிஷன் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து உள்ள வருது. ஆல்ரெடி டிஸ்கஷன்லாம் போயிருக்கு. இந்த பதினாறாவது ஃபைனான்ஸ் கமிஷனுக்கு இவங்க பி தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொல்லிருக்காங்க, பதினஞ்சாவது ஃபைனான்ஸ் கமிஷன் கீழே நாற்பத்தோரு சதவீதம் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வர வரியெல்லாம் பிரிச்சு கொடுக்குறீங்க, இப்ப ஐம்பது சதவீதம் கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. அதுக்கும் ஒத்துன்னு இருக்காங்க. இதையும் தாண்டி metro scheme, metro train scheme phase one central government தான் பண்ணி கொடுத்தாங்க. ஃபேஸ் டூ இவங்க என்ன பண்ணாங்க, Chennai phase two metro phase two A D M K அரசாங்க பீரியட்ல நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படின்னாங்க. பண்ண முடியல. ஸோ இவங்க முதல்ல சொன்ன பிரகாரம் ஸ்டேட் ஸ்கீமா இருந்தது சென்னை மெட்ரோ ஃபேஸ் டூ. அப்போ ஏழாயிரத்தி ஐநூறு கோடி என்னமோ தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கணும். மொத்தம் அறுபத்தாறாயிரம் கோடி அந்த ப்ராஜெக்ட் ஸ்டேட் கவர்மெண்டால் பண்ண முடியல, அப்படியே நிக்கிறது. அப்புறம் போய் இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ரெக்வஸ்ட் பண்ணாங்க. Central government immediately accepted.
சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமை இதை எடுத்து மறுபடியும் சென்னை மெட்ரோ ஃபேஸ் டூவையும் பண்றோம் நாங்க. அது பிரகாரம் நாற்பத்தி மூணாயிரம் கோடி, முதல்ல ஏழாயிரத்தி ஐநூறு கோடி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஷேர், இப்ப நாற்பத்தி மூணாயிரம் கோடி ஆர் ரேதர் நாற்பத்தி நாலாயிரம் கோடி சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்க பண்ணிக்கிறோம்ட்டாங்க. அந்த நாற்பத்தி நாலாயிரம் கோடியில அப்போ முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ஆர் முப்பத்தி நாலாயிரம் கோடி வெளி பேங்க்ல இருந்து கடன் வாங்குறது. முதல்ல ஸ்டேட் ஸ்கீமா இருக்கிறச்ச ஸ்டேட் வாங்குறதா இருந்தது. ஆனால் ஸ்டேட்டுடைய ஜிடிபி வர்சஸ் டெட் ரேஷியோ ரொம்ப அதிகம் வேர்ஸா இருந்ததுனால கடன் வாங்க முடியவில்லை.
ஆனால் ஸ்கீம்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க, அது எவ்வளோ பேருக்கு?
ஆ அதை பற்றி அதை பற்றி சொல்லிடுறேன். உங்க ஸ்கீம் கிட்ட பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மெயினா பிரைம் மினிஸ்டர் வெல்ஃபேர் ஸ்கீம்ல நிறைய இது இருக்குங்க. இந்த பிஎம் ஸ்வாநிதின்னு இருக்கு, ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ்க்கெல்லாம் லோன் கொடுக்கறது. அப்புறம் Indira Gandhi national old age pension scheme இருக்கு. அந்த ஸ்கீம் கீழே இது வரைக்கும் பதினாலு லட்சத்து முப்பத்தாறாயிரத்து ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது பேர், நான் சொல்றேன் தமிழ்நாட்டில் மட்டும் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய். இதை தவிர மொத்தமா இந்த லேட்டஸ்ட் இதுல பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், பிஎம் வெல்ஃபேர் ஸ்கீம் கீழே பிஎம்எஸ்பிஒய், அதாவது அதுல வந்து அறுபத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது பேர். ஆத்ம நிர்பார் பாரத் ரோஜ்கர் யோஜனா, அதுக்கு நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க எட்டு புள்ளி எட்டு லட்சத்து ஐயாயிரம் பேர். நேஷனல் கேரியர் சர்வீஸ், இந்த நேஷனல் கேரியர் சர்வீஸ் கீழே யூத் பீப்புளுக்கெல்லாம் ஸ்கில் பேஸ்ல ட்ரைனிங் கொடுக்கறது, அது கீழே பதிமூணு லட்சத்து எண்பத்தி மூணாயிரம் பேர் பயனடைஞ்சிருக்காங்க. தென் நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பதினாலு லட்சத்து முப்பத்தாறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் அவங்க, நான் சொல்றது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிய இவ்வளவு அடைஞ்சிருக்காங்க, மாசம் ஆயிரம் ரூபாய். இதையும் தாண்டி மெயின் ஸ்கீம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பிரதான் மந்திரி வந்தன யோஜனா, வந்தன யோஜனா பிரதான் மந்திரி ஸ்ட்ரீட் வெண்டர் கீழே முன்னாடியே சொல்லிட்டேன். பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா, அந்த ஜன்தன் யோஜனா தான் ரூரல்ல இருக்க எல்லா பீப்புளுக்கும் பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும். அந்த பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணதுனால மிடில் மேனை நம்பியே இருக்க வேண்டியது அவசியம் இல்லை. இன்னைக்கு தேதிக்கு ஃபார்மர்ஸ் எல்லாருக்கும் வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க, எல்லாருக்கும் டைரக்டா இன்னைக்கு தேதிக்கு இருபத்தி ஒன்னாவது ஸ்கீம் இருபத்தி ஒரு ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்குறோம்னா டேட் அனௌன்ஸ் பண்ற அன்னைக்கு தேதிக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் அத்தனை ரிஜிஸ்டர்ட் அக்கௌண்ட்டுக்கும் போய் சேர்ந்துருது. இதுதான் மெயினா அந்த ஜன்தன் யோஜனா. அந்த ஜன்தன் யோஜனா கீழே நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு கோடி எட்டு லட்சத்து இருபதாயிரத்தி எண்ணூத்தி ஒரு பெனிஃபிஷரி இருக்காங்க. அவங்க மூலம் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, எல்லாருமே மினிமம் இவ்வளவு பேலன்ஸ் கட்டணும்னு அவசியம் இல்லை, ஜீரோ பேலன்ஸ் இருந்தாலும் போதும், அந்த அக்கௌண்ட்டுக்கு ஃபைன் கிடையாது. இருந்தாலும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணதுனால மக்கள் அவங்க கையில போடுற பணத்தை எல்லாம் கொடுக்கறாங்க, சேவிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. அந்த சேவிங்ஸ் இன்க்ரீஸ்னால இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஒன்பது கோடி இந்த அக்கௌண்ட்ல பேலன்ஸ் இருக்கு. தென் முத்ரா யோஜனா ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்கீம் மக்களுக்கு. இந்த இம்ப ஸ்கீம் கீழே இருபது லட்சம் ரூபாய் செக்யூரிட்டியே இல்லாம மக்களுக்கு லோன் உண்டு. லோனுன்னா பர்டிகுலர் இதுக்கு டாக்ஸி ஓட்டுங்க, ஆட்டோ வாங்குங்க, இந்த ஸ்டூடியோ போட்டோ ஸ்டூடியோ வாங்கி உங்களுக்கு என்ன ஜாபு தெரியுமோ அந்த ஜாபு வைக்கலாம். ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டு இருபது லட்சம் ரூபாய் வரை கொடுக்குறோம். அந்த ஸ்கீமுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நீங்க பார்த்தீங்கன்னா டோட்டல் அமௌண்ட் எவ்வளவு சாங்ஷன் பண்றதுக்குன்னா மூணு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய மூணு லட்சத்து இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி சாங்ஷன் ஆயிருக்கு. எவ்வளவு லோன் அக்கௌண்ட்னு பார்த்தால் ஆறு கோடி லோன் அக்கௌண்ட், அதாவது ஆறு கோடி நபர்களுக்கு முத்திரா யோஜனா சாங்ஷனா இருக்கு. இதையும் தாண்டி ஆவாஸ் யோஜனா, அந்த ஃப்ரீ கேஸ் சிலிண்டர், ஆவாஸ் யோஜனா வீடு கட்டி கொடுக்கறது, அத்தனை ஸ்கீம் மக்களுக்கு வந்துருக்கு. மெயினா கிசான் யோஜனா எல்லா ஃபார்மர்ஸுக்கும் இது இருபத்தொன்னாவது இன்ஸ்டால்மெண்ட் முந்தி கொடுத்தாங்க. ஒவ்வொரு ஃபார்மருக்கும் வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய், நாலு மாசத்துக்கு ஒரு தடவை ரெண்டாயிரம் ரூபாய்.
ஆறாயிரம் ரூபாய்.
இவ்வளவு ஸ்கீம், வெல்ஃபேர் ஸ்கீம், மகளிருக்கும் தனியா ஸ்கீம், இளைஞர்களுக்கும் தனியா ஸ்கீம், ஏழைகளுக்கும் தனியா ஸ்கீம், விவசாயிகள் அன்னதாதா அவங்களுக்கும் தனியா ஸ்கீம். அந்த அளவுக்கு ஸ்கீம்ஸை இவங்க கொண்டு வந்திருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தால், அதாவது விஸ்வகர்மான ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அந்த விஸ்வகர்மா ஸ்கீம் அருமையான ஒரு ஸ்கீம். அதாவது குலத்தொழில் நீங்க இது பண்றீங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் அதுக்கு சாங்ஷன் பண்ணல, ஒத்துக்க மாட்டேன்னாங்க. ஆனால் ஃபோர்ஸ் பண்ணல அந்த ஸ்கீமு கீழே. சார் இந்த ஸ்கீமு கீழே கைத்தொழில் ஒண்ணு இருக்கு, உங்க பரம்பரையில் இப்படி இருக்கும், அவரே பண்ணணும் ஃபோர்ஸ் பண்ண இல்லைங்க, எங்க அப்பாவுடைய தான் எடுத்து பண்றேங்க அப்படின்னா அவருக்கு லோன் கொடுக்குறோம் நாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் ஒற்றுக்கொள்ளவில்லை. அதே தான் தமிழ்நாடு அரசாங்கம் இப்ப கொண்டு வந்திருக்காங்க. என்ன சொல்றாங்க, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல யார் இருந்தாலும் இந்த ஸ்கீமை பண்ணலாம்னு. சோ இந்த மாதிரி எந்த ஸ்கீம், அப்படி ஒரு ஸ்கீம் பிஎம் வெல்ஃபேர் ஸ்கீம் நாடு பூரா இருக்கு, பர்டிகுலரா தமிழ்நாட்டுக்கும் இப்ப நான் கொடுத்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு. அதனால இது எத்தனையுமே பிஜேபி பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணிங்கிறத இது எல்லாவற்றையும் கொண்டு போய் மக்கள் மத்தியில் வைக்க வேண்டும். நீங்க எப்படி பிரச்சாரம் பண்றீங்க, that is important. அதை தான் மக்கள் ரிசீவ் பண்ணுவாங்க. நீங்க ஒண்ணுமே இல்லாம உங்களுக்கு அந்த ஸ்கீமை பத்தி தெரியல அப்படின்னா என்ன பண்றது? ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் போங்க, இந்த டிஸ்ட்ரிக்ட் இவர் போறாங்களா, இந்த டிஸ்ட்ரிக்ட் கீழே இந்த இந்த ஸ்கீமுக்கு கீழே எவ்வளவு பேர் பயனடைஞ்சிருக்காங்க. இந்த ஸ்கீமுக்கு கீழே ஜாதி பார்க்கவில்லை, மதம் பார்க்கவில்லை, மைனாரிட்டி மைனாரிட்டியா இந்த மதமா கொடுக்க மாட்டோம் சொல்லவில்லை. எல்லாருக்கும் உண்டு, எல்லா மக்களையும் அரவணைத்துக் கொண்டு போற இந்த ஒரு ஸ்கீம். இந்த மாதிரி போகும்போது எந்த இதெல்லாம் கொண்டு போய் பிஜேபி ஆகட்டும் ஏடிஎம்கே கூட்டணியில் யார் இருக்காங்களோ மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். சேர்த்து விட்டால் அதுக்கப்புறம் ஜெயிக்கிறது ஜெயிக்காது மக்கள் கை கையில இருக்கு.
Okay sir.